என்ன படிச்சிட்டு இருக்கீங்க இன்னைக்கு? பருவ காலங்கள் படிச்சிட்டு இருக்கீங்களா? Very good. பருவ காலங்கள்னா என்னென்ன யார் சொல்ல போறீங்க?
கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், வசந்த காலம்.
Very good, very good, very good. Clap பண்ணுங்க. பருவ காலங்கள்னா நான்கு காலம் இருக்கா? அதை பற்றி தான் படிச்சுட்டு இருக்கீங்களா எல்லாரும்? கோடை காலம்னா எப்படி இருக்கும்? வெயில் அதிகமாக இருக்கும். Very good. மழை காலம்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். Very good. குளிர்காலம்னா எப்படி என்ன போட்டிருக்கணும்? Super super. வசந்த காலம்னா எப்படி இருக்கும்? Very good. இலையெல்லாம் எப்படி இருக்கும்? ம் சூப்பர், வெரி குட். ஹரிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.